கூட்டத்துடைய நோக்கம் என்ன, எதற்காண்டி இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம்? முதல் காரணம், முக்கிய காரணம், ஒரே காரணம், செப்டம்பர் பதினைஞ்சு பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா மாநாட சிறப்பா நடத்துங்கிறது அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் இந்த செயல் வீரர் கூட்டம். சென்னையில் நடந்த நிர்வாக குழு கூட்டத்துல அதை பத்தி விரிவா பேசியிருந்தேன். அங்க இருக்கிற இயக்க முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலர் மத்தியில விரிவா நான் பேசியிருந்தேன். நான் இன்னைக்கு கொங்கு மண்டல செயல் வீரர்கள் உங்க முன்னாடி எப்படி அந்த மாநாடை சிறப்பா நடத்த போறோம், அதுக்கு உண்டான விளக்கத்தை தான் நான் கொடுக்க போறேன். நான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு வருஷம் இந்த இந்த இயக்கத்தை நம்ம நடத்தி இருக்கிறோம். நீங்க நடத்தி இருக்கிறீங்க, நீங்க தான். நீங்க இல்லாம சாத்தியம் கிடையாது. எவ்வளோ தியாகங்கள், உயிரிழப்புகள், சாதனைகள் நீங்க நம்ம எல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கிறோம். முப்பத்தி ரெண்டாவது வருஷம் இந்த இந்த உழைப்பு, இந்த தியாகம் வீண் போயிடக்கூடாது. அந்த ஒரே காரணம் தான் இந்த செப்டம்பர் பதினஞ்சு இந்த மாநாடு. நம்மளுடைய உயர்நிலை குழு உறுப்பினர் நல்ல ஒரு கருத்தை, அதாவது சுருக்கமா சொன்னார், ரத்தன சுருக்கமா சொன்னார். உங்களுக்கு சுயமரியாதை வேணுமா? தன்மானம் காக்கணுமா? இந்த இயக்கத்திற்கு அங்கீகாரம் பெறணுமா? சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடம் வேணுமா? செப்டம்பர் பதினைஞ்சு தமிழகமே வியக்கும் வண்ணம் அந்த மாநாடு நடக்கணும். அற்புதமா சொன்னார். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது நம்ம சொல்றோம், ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்றோம். இணையத்துல பதிவு பண்ணும்போது விமர்சனங்கள் வைக்கிறோம், நம்ம மேலேயே நம்ம விமர்சனங்கள் வைக்கிறோம். நம்ம எல்லாம் நல்ல நோக்கத்துல தான், நல்ல எண்ணம் தான், தப்பு இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தருடைய பணி, நம்ம செய்ய வேண்டிய கடமை, அதை நம்ம பல பேர் மறந்துடுறோம். எல்லாருக்கும் நல்ல எண்ணம் தான், தலைவர் நல்லா இருக்கணும், இந்த இயக்கம் வலு பெறணும், நல்ல எண்ணம் தான். அதே வேளையில நிர்வாகக்குழுல பேசும்போது ஒரு கருத்தை நான் சொல்லியிருந்தேன், நான் ஒரு உதாரணத்தோட சொல்லியிருந்தேன். நான் சில மாதங்களுக்கு முன்பு திராவிட கழகம் அலுவலகத்துக்கு போகும்போது ஐயா வீரமணி அவர்கள் எனக்கு வரவேற்று பொன்னாடை போத்துறார். அப்ப நான் எப்பயுமே கொஞ்சம் உயரம் இருக்கிறதுனால அவரு ரொம்ப கொஞ்சம் உயரம் கம்மி. அவரு எப்பயுமே நான் தலை குனிவேன் நான், அது என்னுடைய அடிப்படை பண்பு. அப்போ தலை குனியும் போது அவரு ஒரு பேரனுக்கு சொல்ற மாதிரி, ஒரு தாத்தா பேரனுக்கு சொல்ற மாதிரி, ஒரு உரிமையோட சொல்ற மாதிரி, தம்பி நீங்க என்னைக்கும் தலை குனிய கூடாது, நிமிர்ந்து நில்லுங்க, இல்லையா நீங்க கஷ்டப்படக்கூடாது, நீங்க சிரமப்படக்கூடாதுன்னு தான் நான் குனிஞ்சேன்னு. எது இருந்தாலும் நீ குனிய கூடாது, நிமிர்ந்த நெஞ்சோட நிக்கணும்னு சொன்னார். ஒரு பேர பிள்ளைக்கு சொல்ற அந்த அறிவுரை. ஆனா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போகும்போது அந்தந்த ஊர் எல்லையில வரவேற்கிறாங்க நம்முடைய கட்சிக்காரங்க, மாவட்ட செயலாளருடைய தலைமையில வரவேற்பாங்க. எல்லாரும் ஒரு துண்டு பொன்னாடை வச்சுக்கிட்டு. அதுல பல பேர் நம்முடைய கட்சி கட்சி மறுமலர்ச்சி திமுகவுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய சராசரி வயது ஆவரேஜ் ஏஜ் அறுபது வயசுக்கு மேலதான். அவங்களால கையை இந்த இதுக்கு மேல தூக்க முடியாது. ஆனா தலைவர் பையன் வராரே, வரவேற்கணுமே, துரை வைகோ வராரே, அந்த ஆர்வம் அந்த பாசம் அப்படியே துண்டை எடுத்து கஷ்டப்படுவேன்னா குடிஞ்சிரும். பார்த்துருவீங்க, பல இடத்துல பார்த்துருப்பீங்க. நான் அது எனக்கு மனசுக்குள்ள அது ஒரு வேதனை. அந்த நேரத்துல வந்து இவ்வளவு முப்பத்தோரு வருஷம் பயணிச்சிருக்கிறோம், இதுல தொண்ணூறு விழுக்காடு இவங்கெல்லாம் வந்து தியாகம் தான் பண்ணியிருக்கிறாங்க. சில நேரங்கள்ல கட்சிக்காரங்க வந்து வருத்தப்படுவாங்க, என்னால இவ்வளவுதான் செய்ய முடியுதுன்னு. இப்பயே பார்த்தேன், இந்த இந்த நிகழ்வுகளே மாவட்ட செயலர் பல பேர் பேசும்போது சொன்னாங்க, ஒரு மாவட்ட செயலர் பத்து லட்சம் சொல்றார், இன்னொருத்தர் ரெண்டு லட்சம் சொல்றார். பெரும்பான்மையான மாவட்ட செயலர்கள் இருபத்தி ஐயாயிரம். நீங்க பார்த்துப்பீங்க, நான் இருபத்தி ஐயாயிரத்துக்கு ஜாஸ்தியா தான் கைதட்டினேன். நான் செய்யணும்னு நினைக்கிறாங்க, முடியல, வறுமை, வயது, முடிஞ்ச வரைக்கும் அவங்க இன்னைக்கும் அவங்களுடைய ஒண்ணு பொருளாதார சக்தியோ இல்லாட்டி உடல் உழைப்பை கொடுக்கதான் செஞ்சுட்டு இருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், எந்த பதவி இல்லாம இந்த வைகோங்கிற ஒரு மனுஷனுக்காண்டி இந்த அரசியல்ல செயல்படுறவங்க நீங்க அத்தனை பேரும் நீங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்க உழைச்சிட்டு இருக்கிறீங்க.
அரசியலே பிடிக்காதுன்னு சொன்னதுதான் நான். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தலைவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இருதயத்தில் அந்த பேஸ்மேக்கர் அந்த மாட்டிருக்கும் பொழுது நான் கனடா நாட்டில் இருந்தேன். நான் குழந்தைங்களோட, என்னுடைய குழந்தைங்க அங்க படிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப அவருக்கு நான் அங்கிருந்து நான் சென்னைக்கு வந்து அவரை நான் பார்க்கிறேன். நான் ஒரு கடந்த ஒரு அதுக்கு முன்னாடியே சில வருடங்களாகவே அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. எனக்கெல்லாம் ஒரே ஒரு ஆசை, எனக்கு மாத்திரம் அவங்களுக்கு பல பேருக்கு அந்த ஆசை, கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் சிங்கமா இருந்துட்டாரு, கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் சிங்கமா இருக்கணும்னு நினைக்கிறதா என்னுடைய ஆசை, உங்களுடைய ஆசை. நான் அவரை கூட இருந்து பாதுகாக்கணும்னு வந்தேன். நான் பாதுகாக்கிறது ஒவ்வொரு மகனுடைய அந்த கடமை, இயற்கையா வர ரத்தத்திலே ஊறுறது. சாதாரணமாவே இந்த உலகம் வந்து ஒரு கொடிய உலகம், அரசியல் கொடியதும் கொடியதும் கொடியன்னு சொல்லலாம். நம்ம அவ்வளவு ஒரு மோசமான ஒரு அரசியல் உலகத்துல இருக்கிறோம் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது அவரை பாதுகாக்கணுமே, அவருக்கு அவமரியாதை ஏற்பட்டுறக்கூடாதே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிங்கமா இருந்தவர் கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் சிங்கமா வாழ்ந்துட்டு போனுங்கிற அந்த ஒரு உள்ள அந்த உள்ள வேட்கை. நான் வரேன். நான் ஒரு சகோதரர், ஒரு மாவட்ட செயலாளர் அப்ப சொல்றார், நீங்க அடுத்து நீங்க வரணும்னு சொல்றார். நான் வாய்ப்பே கிடையாது, எனக்கு தானே தெரியும் அரசியல் பிடிக்காது, அரசியல்வாதிகளை பிடிக்காது. அப்போ அவர் சொல்றாரு, நீங்க வேற யார், நான் சொல்றேன், ஒரு பட்டியல் போடுறேன், இவர் இருக்கிறாரு, அவர் இருக்கிறாரு, இத்தனை வருஷம் அவங்க எல்லாம் இத்தனை இயக்கத்தில் இருக்கிறாங்க, அவங்களும் யாராவது ஒருத்தர் நீங்க செயல்பட வைங்க, இல்ல அதுக்கு வாய்ப்பு கிடையாது, பல காரணங்களை அடுக்கிட்டு போறார். நான் அப்போ ஒரு கருத்து சொல்றேன். நான் இந்த உலகத்துல எதற்கும் ஆரம்பம் உண்டு, ஒரு முடிவும் உண்டு. மனித வாழ்க்கையும் அப்படிதான். எந்த ஒரு இயக்கம், எந்த ஒரு சாம்ராஜ்யத்துக்கு ஒரு ஆரம்பமும் முடிவும் உண்டு அப்படின்னு சொல்லும் போது அதிர்ச்சியாரார். என்ன நீங்களே இப்படி சொல்றீங்களே, உங்க வாயால எப்படி வருமா? நான் அதுக்காண்டி நான் எப்படி அரசியலுக்கு வர முடியும்? என்ன பேசுறீங்க? இதுதான் என்னுடைய கருத்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஏழு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா உங்களுடைய நிகழ்வுக்கு, உங்களுடைய இல்ல விழாக்களுக்கு வரேன், உங்களுடைய துயர நிகழ்வுகளுக்கு வரேன். நான் தலைவரால வர முடியாத காரணத்தினால சில நேரங்கள்ல தலைவர் வராத நேரத்துல நீங்களாச்சும் வரணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்கும் பொழுது அதை மறுக்காம அந்த மாவட்ட செயலர், அந்த மாவட்ட செயலருடைய நிர்பந்தத்துக்கு உட்பட்டு சரி பரவாயில்ல, இத்தனை வருஷம் தலைவருக்காண்டி, இத்தனை முப்பது வருஷம் தலைவருக்காண்டி உழைச்சிருக்காங்க, அவங்க கேட்கறது குறைஞ்சபட்சம் தலைவருடைய மகன் அந்த நிகழ்வுக்கு வரலாம்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல போகும் பொழுது உங்களுடைய அந்த மகிழ்ச்சி, துயரத்துல நீங்க எங்க கூட கலந்து அந்த அந்த துயரத்தை பங்களிக்கிற பங்கு போடுற அந்த சுவாபம் நான் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் அதை நான் பார்த்தது கிடையாது.
இன்னைக்கு அண்ணன் தம்பிகளுடைய சண்டை, குடும்பத்துக்குள்ளேயே தந்தை மகன்களுக்குள்ளேயே சண்டை. ஆனா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகங்கிற குடும்பத்துக்குள்ள இப்படி ஒரு பாச உணர்வு உலகத்துல எந்த ஒரு இப்படிப்பட்ட ஒரு தலைவனும் கிடைக்க மாட்டான், இப்படிப்பட்ட தொண்டர்களும் கிடைக்க மாட்டேங்க. நீங்க பல நேரங்கள்ல ஒரு மாவட்ட செயலர் அண்ணன் பிச்சை, அவர் பெயர் பிச்சை, அவருடைய மகன் இறந்துடுறார். வயசு அந்த மகனுக்கு வயசு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது தான், கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அந்த பையனுக்கு வைத்தியம் பண்ணி தலைவர் வைகோ முடிஞ்ச வரைக்கும் அந்த பையனை காப்பாற்றுறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்திருந்தாங்க. ஆனா சில ஒரு வருடம் கழித்து அந்த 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 பையன் இறந்துடுறாப்புல, உடல்நலம் பாதிக்கப்பட்டு திடீர்னு இறந்துடுறாரு. இருபத்தெட்டு வயசு, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் தான் இருக்கும் நினைக்கிறேன். அப்போ தலைவரால பயணிக்க முடியாத சூழ்நிலை, உடம்பு அவர் இனிய உடம்பு சரியாகல. அப்போ அந்த துக்க நிகழ்ச்சிக்கு போறேன் நான். நான் மனசுக்குள்ள ஐயோ இருபத்தெட்டு வயசுல பையன் இறக்குறாப்புலனா அந்த தகப்பனாருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களை எல்லாரும் மாதிரி யோசிக்கிற மாதிரி அந்த வண்டியில பயணிச்சுட்டு போறேன் நான். என்ன நம்ம சொல்றது, என்ன ஆறுதல் சொல்றது அப்படின்னு சொல்லும்போது அந்த துக்க வீட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு நூறு இருநூறு பேர் சேர் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாம் அந்த ஊர்ல இருக்க பெரியவங்க, எல்லா கட்சிக்காரங்க எல்லா கட்சிக்காரங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் தாண்டி அந்த வீட்டுக்குள்ள நுழையிற அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. அந்த அந்த பையன் இறந்த அந்த உடலுக்கு முன்னாடியே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. மாவட்ட செயலர் கூட்டு போறார், அண்ணன் பிச்சை கூட்டு போறாரு. கூட்டு போய் அழுகுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சமாதான வார்த்தைகளை சொல்றேன். நான் வெளியில வர்றார். அழுகையை முடிச்சுட்டு கதறி அழுதுட்டு வெளியே வரும்போது அவர் முகம் மாறுது. முகம் மாறி அங்க இருக்கிற அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க கிட்டத்தட்ட இருநூறு பேர் உட்கார்ந்து இருப்பாங்க. பல கட்சிகளை சார்ந்தவங்க, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எங்க தலைவர் பையன் வந்திருக்கிறாரு, எங்க தலைவர் பையன் வந்திருக்காரு. அவர் முகத்துல ஒரு பெருமை. எனக்கு என்ன சொல்றேனே புரியல எனக்கு. நான் திரும்பி நான் வாகனத்துல சென்னைக்கு போகும்போது ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு மனசு வந்து எப்படிடா இது இப்படி இருக்கிறாங்க இப்படி இவங்க. நான் பொருளாளர் செந்திலதிபருக்கு நான் அலைபேசியில தொடர்பு கொண்டு நான் பேசுறேன். நான் இந்த உணர்வு எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது, சொந்த நம்ம குடும்பத்தில் கூட இதை பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பாச உணர்வு, இந்த மாதிரி ஒரு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு ஒரு சம்பவத்தை நான் வாழ்க்கையில நான் சந்திச்சதே கிடையாது. நான் இது போன்ற பல சம்பவங்கள் திருமண நிகழ்வுக்கு போறேன், அங்க அந்த நம்ம கட்சிக்கார நிர்வாகிகள் ஆனந்த கண்ணீரோட, நம்ம சொந்தக்கார கல்யாணம் பல கல்யாணத்துக்கு நான் போயிருக்கிறேன். நான் உரிமையோட அண்ணன் வராரு, சித்தப்பா வராரு, ஒண்ணு விட்ட மாமா வராருன்னு சொல்லி நம்மள எதிர்பார்ப்பாங்க. ஆனா நம்ம இயக்க திருமணங்களுக்கு பல திருமணங்களுக்கு போகும்போது நம்ம கட்சிக்காரங்க அந்த நிர்வாகிகளுடைய மனமி மணமக்களுடைய தகப்பனாரோ தாயாரோ அவங்களுடைய கண்கள் அந்த ஆனந்த கண்ணீர் பார்க்கும்போது இது போன்ற பல நிகழ்வுகள். அப்போ நான் ஒண்ணு என்னுடைய அப்பா யாருக்குமே சொன்ன மாதிரி நம்ம பார்த்து உங்களை மாதிரி நானும் ரசிச்சவன் தான். சின்ன வயசுல அப்படி ரசிச்சவன், அவரை பார்த்து ரசிச்சவன். அவருடைய பேச்சு, அவருடைய வசீகரம், அவருடைய உழைப்பு, தொண்டு எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சு நானும் வியந்தவன் தான். ஆனா அதே நேரத்துல சங்கடமும் பட்டிருக்கிறோம். பல சங்கடங்கள் அவர் மேல அவதூறு அவதூறுகள் பரப்பப்படும் பொழுது சங்கடங்கள், உங்களை மாதிரி நானும் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். அப்பதான் அரசியல் மேல பல பல காரணங்கள்னால அந்த விரக்தி. ஆனா அந்த ஒரு ஒரு இந்த ஒரு சம்பவங்களுக்கு பிறகு சரி இனி எஞ்சிய நாட்கள், அதனாலதான் இயக்க தந்தைன்னு நான் பேர் வச்சேன். நான் எனக்கும் தந்தை, உங்களுக்கும் தந்தை. இயக்க தந்தைன்னு பேர் வச்சது அதற்காக காரணம். இது ஒரு குடும்பம். இது போன்ற பாச உணர்வு எந்த உலகத்தில் எந்த இயக்கத்திலும் கிடையாது. வாழ்க்கையில் இனி எஞ்சிய நாட்கள் இந்த இயக்கத்துக்காண்டி நம்மளுடைய நம்மளுடைய இதை கொடுக்கும் உழைப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் முடிவு எடுத்தேன் நான். ஆனா தயாரா நான் வந்து இன்றைக்கே சொல்றேன், நான் ஆங்கிலத்துல ஒர்க் இன் ப்ராக்ரஸ் சொல்லுவாங்க. நான் மேடையில இருந்து பேசுறது கிடையாது. கல்லூரி காலங்களில் கூட நான் மேடையில மேடைக்கு வந்தது கிடையாது. நிறைய படிப்பேன், அரசியல் செய்திகளை நிறைய உள்வாங்கிக்குவேன். ஆனா அந்த அனுபவம் பக்குவம் எதுவுமே எனக்கு கிடையாது. எப்படி அரசியல் சார்ந்த நம்மளுடைய நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் எப்படி பழகிறது, பத்திரிகையாளர் சந்திப்பா இருக்கட்டும், இல்ல ஒரு சபையில பேசுறதா இருக்கட்டும், எப்படி நம்ம எனக்கு எந்த பெரிய சிறப்புகள் கிடையாது. ஏன்னா உலகத்திலே மிகப்பெரிய பேச்சாளர் தலைவர் வைகோ. அவர் மாதிரி ஒரு பேச்சாளர் நம்ம பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி, பேரறிஞர் அண்ணாவுக்கு ஒரு பாணி, டாக்டர் கலைஞருக்கு ஒரு பாணி. ஆனா தலைவர் வைகோக்கு இருக்கிற பாணி இருக்கு பாத்தீங்களா, அது யாரும் பக்கத்துல வர முடியாது. இன்றைய தலைவர்கள், இன்றைய இளம் தலைவர்கள், அண்ணன் திருமாவளவன் முதற்கொண்டு கொள்கை ரீதியா நம்ம கொள்கை ரீதியா நம்ம மேல அவர் மேல நமக்கு பிடிப்பு கிடையாது. அவர் கொள்கை ரீதியா வேறுபடுறோம். சகோதரர் சீமான் முதற்கொண்டு இன்னைக்கு தலைவர் வைகோடைய பாணி எல்லா இடத்துலையும் நீங்க பார்க்கலாம். நீங்க இன்னைக்கு நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த இயக்கத்துக்கு ஒரு நற்பெயர், இயக்கத்துக்கு ஒரு எதிர்காலம். அதுக்கப்புறம் நான் சரி நீங்க தான் அடுத்த தலைவரா, அந்த இது என் மனசு நீங்க சொல்லலாம். இந்த இயக்கம் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும், அதுதான் என்னுடைய ஒரே லட்சியம்.
இந்த இயக்கத்துக்கும் தலைவருக்கும் விசுவாசம் இருக்க ஒத்த ஒவ்வொருத்தரையும் நான் தலைமை என்னுடைய தோள்களை சுமக்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். நான் பல நேரங்களில் நான் அதை சொல்லியிருக்கிறேன். நான் தனிப்பட்ட இந்த து- துரை வைகோக்கு தனிப்பட்ட ஒரு ஆசைகள் எதுவுமே கிடையாது. சட்டமன்ற தேர்தல் வரும்போது சாத்தூர் தொகுதி எனக்கு கொடுக்கப்பட்ட பொழுது அதை மறுத்து டாக்டர் ரகுராமனுக்கு கொடுத்தவன். நாடாளுமன்ற தேர்தல் இல்ல தெரியுங்க, இன்னைக்கு பொருளாளர் பல பேருக்கு தெரியும். திருச்சி கிடைச்சதுன்னா வேற ஒரு வேட்பாளர் எனக்குன்னு சொல்லி வாங்கிட்டு எப்படி சாத்தூர் கொடுத்தோம் அதே மாதிரி திருச்சியை இன்னொருத்தரில் கொடுக்க போறதா சொல்லியிருந்தேன் நான். ஆனா அன்னைக்கு நடந்த நிர்வாகக்குள்ள அத்தனை பேரும் சாத்தூர் போன்ற அந்த நிகழ்வு நடக்கக்கூடாது, மறுபடியும் அந்த தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் நீங்க நிர்பந்தப்படுத்துறதுனால நான் இன்னைக்கு திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர். I am accidental politician. அதாவது விபத்துல அரசியலுக்கு வந்தவன் நான் பெருமையா தான் சொல்றேன், அது தவறு கிடையாது, அரசியல் விருப்பம் கிடையாது, வேட்கை கிடையாது. இந்த கால சூழ்நிலையால் அரசியலுக்கு வந்தவன் தான்.